வர்ற வாகனத்துக்கு வழி விட்டு போட்டுக்கப்பா, இல்லாட்டி மாடே விட முடியாது. MS வாயா, நாடி வாயா. ராசோரா ராசோரா, அவன் செல்ல வாங்கிட்டு வா. இவங்க கையில புண்ணு, இவங்க கையில செல்லு இருக்காத, கையில வாங்கிட்டு வருவோம். திருப்பி கொடுத்துக்கிறேன் நான். நல்லா செல்ல இருக்கு, கையில விடுறாங்க. செல்லுங்க கையில விடுறோம். திருப்பி வந்து அந்த வாங்கி செல்ல விடுறோம். இங்க வைய கொடுத்துக்கலாங்க. வைய இவங்களை போக விட்டதே தப்பு. வண்டி பின்னாடி பின்னாடி வாகனத்தை விட்டோம்னா அதுதான் தப்பு. அவங்களை கிட்ட நிப்பாட்டிருந்தா அந்த இடைஞ்சல் இருக்காது. வாங்கயா, லெஃப்ட் உங்களுக்கு லெஃப்ட் கொஞ்சம் இடம் இருக்கு. அப்படியே வாங்க, நேரா வாங்க. வாங்க, அந்த பக்கம் வர நீங்க போங்க.
மாமே ஓட்ட கேமரா மாத்து மாமே, HD camera எடுத்துக்கோ மாமே.
ரெடி ரெடியா இருக்கா? ரெடி. 1 2 3 விடு போடு, விட்டு போடு. ஒதுங்கி ரெண்டா ஒதுங்கிப்பா.
ஏய் அந்த பைக்கு
மேல மேல சாரதி கவனம் மேல.
ஸ்லோ. கரெக்டாக அந்த பிள்ளை நின்றுருந்த இடத்துலயேடா.
அண்ணே ஒதுங்கி நின்னுங்கண்ணே. அண்ணே காரு காரு பிக்கப் பின்னாடி நல்லா ஏத்தி போடு.
ஆ
காரு கோடு விழுந்துரு. அண்ணே நாட்டாயண்ணே இந்த ஓரமா போட சொன்னேன் வண்டியா. ஆனந்தனே வர வண்டி. ஏய்
ஸ்லோவாக போடு,
போட்டு போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு போட்டு போட்டு. நடைபெற்று கொண்டிருக்கும் தேசித்து இரண்டாம் சுற்றில் 20 வண்டிகள். முதலாவதாக பூசாரி கவுண்டம்பட்டி மார்க்கையங்கோட்டை இணைந்து, இரண்டாவதாக பாப்பாம்பட்டி அள்ளி ஓட்டுறது கம்பம் ஓடம் இல்லையா?
ஸ்லோ.
முதலாவதாக கம்பம், இரண்டாவதாக பூசாரி கவுண்டம்பட்டி மார்க்கையங்கோட்டை. வெளிவந்து ஓட்டுற மாதிரி கம்பம் 4, கம்பம் அஜித்குமார் வேணா. கம்பம் 4 4.
நடந்து கொண்டிருக்கும் தேசிட்டு இரண்டாம் சுற்றில் முதலிடத்தை அணே ஒதுக்கி நின்றுக்காக. அண்ணே ராமராஜனே வடகுப்புறம் பார்த்து, அண்ணே வடகுப்புறம் பஸ் ஓட்டாளிகள் கவனம், வடகுப்புறம் பஸ் ஓட்டாளிகள் கவனம், வடகுப்புறம் பஸ் லெனின் அண்ணே வடகுப்புறம் பஸ்.
ஸ்லோவா போடா, ஸ்லோவா போடா, ஸ்லோ.
முதல் இடத்தை பிடிப்பதற்கு கம்பமா கம்பமா 4 வரிசை. இங்க பாரியா 4 வரிசை. அண்ணே பூசாரி பட்டி மார்க்கை கோட்டை ஓட்டிட்டு வர மாட்டு ஓட்டாளி பேரு இது போட்டு ராமராஜனை ஓட்டி விடுறது கூடலூர் ராமராஜ். ஏய் அந்த வளத்துல நாய்க்கு ராமராஜனை ஓட்டி விடுறாரு. மணியா பேரு மணி இல்ல. அண்ணே மணி என்ன நம்பர் எத்தனை? 6 20. சின்ன நாயக்கர் நினைவாக கீர்த்தனா வரேன். தற்சமயம் நடந்து கொண்டிருக்கும் தேஞ்சிட்டு இரண்டாம் சுற்றில் முதல் இடத்தை பிடிப்பதற்கு தெய்வமா மணிகண்டனா ஆனந்தனா அல்லியா சிவாவா சிவனா பிரதீபா.
ஸ்லோ.
கடுமையான போராட்டம்யா. முதல் இடத்தை பிடிப்பதற்கு 8 வண்டிகள். முதல் வண்டி 8 வண்டி தனியாக, இரண்டாவது 10 வண்டி தனியாக. முதல் இடத்தை பிடிப்பதற்கு கம்பம் அஜித் குமார், அஜித் குமார் அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வா.
ஒரு போட்டு
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு ஆனந்தன் இந்துக்கு இந்துக்கு அஸ்வினி பால் பண்ணை அணைப்பட்டி அணைப்பட்டி. மூன்றாவதாக கூடலூர் சின்ன நாயக்கர் நினைவாக கீர்த்தனா மூன்றாவதாக. நான்காவதாக சிவா ஓட்டு வர மாதிரி சிவா சிவா.
ஓரம் ஓரம் இந்த ஓரத்தில் நிப்பாட்டு. நிப்பாட்டு.
அணைப்பட்டி சிவநாட்டி தேவர் நினைவாக கோயிலாபுரம் ராஜ்குமார்.
ஸ்லோ.
அதை ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. முதல் இடத்தை பிடிப்பதற்கு தெய்வமா ஆனந்தனா சிவாவா மணிகண்டனா அல்லியா. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு 6 வண்டியா. கம்பமா அணைப்பட்டியா அணைப்பட்டி ரசினி பால் பண்ணையா கம்பம் புலியா சிரிக்கா.
போட்டு
கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம் பிறகு முதலாவதாக கம்பம் அஜித் குமார் அஜித் குமார். முன்னாடி வந்து வாங்க, எல்லாரும் வாங்க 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 அன்பா சொன்ன வாங்க, எல்லாரும் நின்றுக்காங்க அப்படியே.
அப்படியே முன்னாடி போடு.
அஜித் குமார் அஜித் குமார் அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே பட்டி தெய்வம்.
ம்
இரண்டாவதாக அஸ்வினி பால் பண்ணையா. கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு கே பட்டி சிவாவா கே பட்டி தெய்வமா கே பட்டி ஆனந்தனா வாழ்க்கை கோட்டை சிவனா.
ம்
கடுமையான அணைப்பட்டி சிவனாண்டி தேவர் நினைவாக ராஜ்குமார் கோகிலாபுரம். இரண்டாவதாக கம்பம் அஜித்குமார். மூன்றாவதாக அர்ச்சனை பால் பண்ணை அணைப்பட்டி. நான்காவதாக மணிகண்டன் நினைவாக இசை யாருக்கு கண்டிப்பட்டு அதை ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. ஐந்தாவதாக கம்பம் மோதை மணி, அதை ஓட்டி வருகின்ற சாரதி அஜித். நான்கு வண்டிகள் தனியாக முதலில் கொடியை நோக்கி
போட்டு போனா அப்படியே போ. பையா பையா
அணைப்பட்டி சிவனாண்டி தேவர் நினைவாக ராஜ்குமார் கோகிலாபுரம். அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே.கே.பட்டி சிவா. இரண்டாவதாக கம்பம் அஜித்குமார், அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே.கே.பட்டி தெய்வா. மூன்றாவதாக வலது பக்கவாட்டில் வர்றது மூன்றாவது மாடு அஸ்வினி பால் பண்ணை பால் பண்ண, அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே.கே.பட்டி ஆனந்தான். நான்காவதாக மார்க்கை கன்னிசர்பட்டி மணிகண்டன் நினைவாக இசை யாழினி, அதை ஓட்டி வருகின்ற சாரதி சிவன்.
ஸ்லோ
ஐந்தாவதாக கம்பம் மோடை மணி, கம்பம் மோடை மணி, அதை ஓட்டி வருகின்ற சாரதி அண்ணு. நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். மார்க்கை கோட்டை சிவனா, கேகேப்பட்டி ஆனந்தனா, கேகேப்பட்டி தெய்வமா, கேகேப்பட்டி சிவாவா? அருமையான போராட்டம் தான், அருமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு அணைப்பட்டி சிவனாண்டி தேவர் நினைவாக கோகிலாபுரம் ராஜ்குமார், அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே.கே.பட்டி சிவா.
போட்டு
இரண்டாவதாக கம்பம் அஜித்குமார், அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே.கே.பட்டி தெய்வம். மூன்றாவதாக வலது பக்கவாட்டில் வர்றது மூன்றாவது மாடு அர்ச்சினி பால் பண்ணை அணைப்பட்டி அணைப்பட்டி, அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே.கே.பட்டி ஆனந்தன். நான்காவதாக கன்னிசர்வை பட்டி மணிகண்டன் நினைவாக இசை யாழினி, அதை ஓட்டி வருகின்ற சாரதி சிவா. ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகளில் 4 வண்டிகள் கொடியை நோக்கி தனியாக. யாரும் வச்சு பார்க்கல. ஓட்டுனா ஓட்டு, இரண்டையா ஓட்டு. நடந்து முடிந்த தேஞ்சிட்டு முதல் சுற்றில் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் தேனி மாவட்டம் இணைந்து, இரண்டாவதாக கூடலூர் 3 பாலார்பட்டி இணைந்து, மூன்றாவதாக போ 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 அலம் சொல்லி போ, அலம் சொல்லி போ. மூன்றாவதாக சுருளிப்பட்டி எண்டிப்பட்டி, நான்காவதாக தேவாரம் இணைந்து போடி சில்லமரத்துப்பட்டி. நடந்து கொண்டிருக்கும் தேஞ்சிட்டு இரண்டாம் சுற்றில் ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகளில் முதலில் புழுக்கல சட்டா அப்படியா முதலில் கொடியை நோக்கி அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே.கே.பட்டி சிவா.
ஸ்லோவா போ. மாடு எங்க போகுது?
இரண்டாவதாக அஜித்குமார் கம்பா, அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே.கே.பட்டி தெய்வா. மூன்றாவதாக அர்ச்சினி பால் பண்ணை, அர்ச்சினி பால் பண்ணை கே.கே.பட்டி ஆனந்தன், அதை ஓட்டி வருகின்ற சாரதி. நான்காவதாக மணிகண்டன் நினைவாக இசை ஓட்டி வருகின்ற சாரதி சிவா.
Slow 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 ஸ்லோவா போ. ஸ்லோ ஸ்லோ
நடந்து முடிந்த தேனிட்டு முதல் சுற்று முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் தேனி மாவட்டம் இணைந்து, இரண்டாவதாக கூடலூர் மாங்காரப்பட்டி இணைந்து, மூன்றாவதாக சுருளிப்பட்டி எட்டிப்பட்டி இணைந்து, தேவாரம் கோடி சிவமருத்துவ இரண்டாவதாக கம்பம் அஜித்குமார், மூன்றாவதாக நர்சரி பால்பண்ணை அணைப்பட்டி, நான்காவதாக கன்னிசேர்வம்பட்டி மணிகண்டன் நினைவாக இசை யாழினி.
போட்டு ஸ்லோ
4 வண்டிகள் கொடியை நோக்கி தனியாக. அண்ணா மைக்கு வண்டி கவனம், வரிசை சேர்த்துக்காங்க. பச்சை கொடியில வரிசை சேருங்க, பச்சை கொடியில வரிசை சேருங்க, பச்சை கொடியில வரிசை சேருங்க.
ஸ்லோடா ஸ்லோ. போட்டோம் போட்டோம்.
போயிட்டே
ஏய், இதுல வராதடா.
முதலிடத்தை தன்னுக்கா என்ன தன்னை வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டில் எதிர்வண்டி சுபானே குட்டியா எதிர்வண்டி வாட போயிட்டு நிப்பாட்டிக்க.
லேய், ஒதுங்கிடா. ம்.
போடு.
முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போனது. முதலில் எடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர். மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா சிவநாயகி தேவர் இணைந்து அப்புறம் ராஜ்குமார் அதை ஓட்டி வந்த சாரதி போன
மனோஜ், இப்படி வந்தா மாடு எப்படி பிடிய?
கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவதாக கூடலூர் இலக்கிய ஆர்மி இணைந்து சிவன் அஜித் ரேடியோ தேவாரம்.
முன்னாடி தள்ளி வா மனோஜ்.
தேவாரம் அண்ணே இருண்ணே இருண்ணே, மூணா இப்பவே மாடிய இருங்க, மைக்கு வண்டியை விட்டுருக்கே. இப்பவே மூணாவது மாடி சிவன் மாடா. நல்லா வீடியோ எடுத்து பாருங்க. ஆளாளுக்கு சொன்னா எப்படி கத்துறது? கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவதாக கூடலூர் இலக்கிய ஆர்மி. அடே வாடி அலௌன்ஸ் பண்ணி போட்டா. இலக்கிய ஆர்மி இணைந்து சிவன் அஜித் ரேடியோ தேவாரா அதை ஓட்டி வருகின்ற சாரதி அமரன். இரண்டாவதாக கன்னிசேர்வைப்பட்டி மணிகண்ட நினைவாக இசையாண்டி கொடி வரைக்கும் அவுட் பண்ணிருக்கியா?
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
நல்லா இருக்கு பாரியா. இங்க பாரு, ஆளாளுக்கெல்லாம் வந்து பேசுறதா பேச முடியாது. போங்க அமைதியா, அப்படியே ஸ்லோவா போறேன்.
கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து மைக் வண்டிக்கு முன்னாடி போற மாடு மொதா மாடு. அணைப்பட்டி சிவனாண்டி தேவர் இணைந்து கோயிலாபுரம் ராஜ்குமார், சின்ன ஓமலாபுரம் தாயம்மா. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக கூடலூர் இலக்கியன் ஆர்மி இணைந்து சிவன் அஜித் ரேடியோ தேவாரம். அதனை ஓட்டி வருகின்ற சாரதி அமரான். மூன்றாவதாக கன்னி சேர்வப்பட்டிக்கு பெருமை சேர்த்திட மணிகண்டன் நினைவாக இசை யாழினி. அதை ஓட்டி வந்த சாரதி தெய்வம்.
ஸ்லோ ஸ்லோ, இன்னும் ஸ்லோ பண்ணு,
நான்காவதாக
ஸ்லோ பண்றா.
கம்பம் அஜித் குமார். அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம். நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போற மாடு முதல் மாடு.
ம்
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியா. அப்புறம் என்ன பின்னாடி ஒரு டூ வீலர் நிப்பாட்டி விட்டேன். கம்பம் வண்டி நிப்பாட்டுங்க.
ம்
முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போன மாடு அணைப்பட்டி கோயிலாபுரத்துக்கு பெருமை சேர்த்திட சின்ன ஓலாபுரம் தாயம்மாள் இணைந்து சிவனாண்டி தேவர் ராஜ்குமார்.
போட்டோம் போட்டு போட்டு போட்டோம் போட்டு.
இரண்டாவதாக கூடலூர் இலக்கியன் ஆர்மி இணைந்து சிவன் அஜித் ரேடியோ தேவாரம்.
அந்த மாடு ஓடி வந்துருச்சு.
அதை ஓட்டி வந்த சாரதி அமரன். மூன்றாவதாக கன்னி சேர்வப்பட்டி மணிகண்டன் நினைவாக இசை யாழினி. அதை ஓட்டி வருகின்ற சாரதி சிவன். நான்காவதாக கம்பம் அஜித் குமார். அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம். முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் மைக் வண்டிக்கு முன்னாடி தனியாக அணைப்பட்டி கோயிலாபுரம். மூன்றாவது வண்டி பின்னாடி பாரு, எவ்வளவு சப்போர்ட். யாரும் சப்போர்ட் பண்ணாதே, எல்லாருமே நம்ம மாடுதானே. வாங்கண்ணே காவல்துறை ஐயா, கூடுதலாக வண்டி காவி எடுத்து போட்டு விடுங்க. முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போற மாடு முதல் மாடு. இரண்டாவதாக கூடலூர் இலக்கிய ஆர்மி தேவாரம் சிவன் ரேடியோ, சிவன் ரேடியோ. அதை சப்போர்ட் பண்ணாத.
போயா கிட்டாச்சு வாயா.
முதல் மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி போற மாடு முதல் மாடு. அணைப்பட்டி கோயிலாபுரத்துக்கு பெருமை சேர்க்கிறார் சிவனாண்டி தேவர் ராஜ்குமார் இணைந்து சின்ன ஓவுலாபுரம் தாயம்மாள். அதை ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக கூடலூர் இலக்கிய ஆர்மி தேவாரம் சிவன் ரேடியோ. அதை ஓட்டி வருகின்ற சாரதி அமரான். மூன்றாவது நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். மலர்புரம் காரு தெய்வமா கடுமையான போராட்டம். மூன்றாவது நான்கு சப்போர்ட் பண்ண சிவனே.
பின்னாடி அப்படியே கம்ப கொண்டு ஏற்றி விடுங்க, நின்றுட்டு வாங்க. இரண்டாவதாக முதல் மாடு மைக்கு வண்டிக்கு முன்னாடி முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக தன்னை பற்றி கோயிலாபுரத்துக்கு பெருமை சேர்த்திட சிவனாண்டி சேர்வர் இயங்கி ராஜ்குமார் சின்ன ஓலாபுரம் தாயம்மாள் அதை ஓட்டி வந்த சாரதி கே கே பட்டி சிவா. இரண்டாவதாக கூடலூர் இலக்கிய
திருப்பணும் திருப்பணும்டா. பைக்கை பார்த்து அந்த ஓரத்தில் போய் நின்றுக்கிட்டு திருப்பணும்.
கூடலூர் இலக்கிய ஆர்மி.
மாட்டுக்கு பின்னாடி வர டூ வீலர் வாங்க. பத்திய மாட்டுக்கு உங்களுக்கு டூ வீலர் வாங்க. அப்படியே என்ன முடிக்க பாருங்க, கூட வரீங்க.
மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கன்னிச்செல்வப்பட்டியா கம்பமா. மூன்றாவதாக கன்னிச்செல்வம்பட்டி மணிகண்டன் நினைவாக இசை யாழினி. டேய் சப்போர்ட் பண்ண சிவனே, அங்க பாத்துக்க இடம் பக்கம்.
போட்டுக்கிட்டு ஓரமாக நிப்பாட்டிக்க. ஓரம் ஓரம் ஒதுங்கிக்க. நிப்பாட்டுற சட்டுன்னு. லேய் இங்கிட்டு பார்த்து வாடா.
அதான் 3, அது 4 இது 5.
பைக்கில் வரப்பா.